இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பிரேக்கிங் நியூஸ். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே தமிழக வெற்றி கட்சி போட்டியிடாது என்று அந்த கட்சி சார்பாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நேரடியாக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டி போடுவது, அதற்கு முன் எந்த தேர்தலும் போட்டியிடுவதில்லை என்று ஒரு முடிவெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே தமிழக வெற்றி கட்சி சார்பில் யாரையும் நிறுத்த மாட்டோம் மற்றும் யாருக்கும் ஆதரவு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தக இடமில்லை என்ற தகவல் வந்திருக்கிறது. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒன்றுதான் நமது நோக்கம் என்றும் அதற்கு முன் எந்த தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று நடிகர் விஜய் சொல்லியிருப்பதாக அந்த கட்சியிலிருந்து ஒரு சிலர் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அவருடைய கட்சிக்கு உள்ளாகவே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அநேகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் சனிக்கிழமை அன்று வேட்பாளரை அறிவிப்பார்கள் என்று தெரிகிறது. பாஜகவும் வேட்பாளரை நிறுத்தக்கூடும் என்ற தகவல்கள் வருகின்றன. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் எந்த தேர்தலையும் சந்திப்பதில்லை என்று தமிழக வெற்றி கட்சி முடிவெடுத்திருப்பது.